அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் முதல்ல உங்களை பற்றி சிந்திங்க. நாம் அதே மாதிரி எதிர்பார்க்குறோமா, எக்ஸ்ட்ரா எதிர்பார்க்குறோமா, ஒன்றுமே செய்யாமல் எதிர்பார்க்குறோமா, டிஸ்டர்ப் பண்ணி எதிர்பார்க்குறோமான்னு நீங்கள் முதல்ல உங்களை ஆராய்ச்சி பண்ணிவிட்டு, இனிமேல் அப்படி ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிடுங்க இறைவா, இது புரியாமல் நான் இந்த மாதிரி நடந்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு இன்னிலேருந்து திருந்தி மாறுங்கள். அதே மாதிரி கூட இருக்கிறவங்க எந்த மாதிரின்னு பார்த்துட்டு கொடுத்து அதே மாதிரி எதிர்பார்க்குறாங்களா ஓகே, அதிகமாக எதிர்பார்க்கலாம் சாரிங்கணும். சில பேர் அப்படிதாங்க, சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிச்சிருவாங்க. நம்ம ஆத்திர அவசரத்துக்கு போய் ஐநூறுரூவா கடன் கேட்போம், கொடுத்துருவாங்க. திடீர்னு அவங்க ஒன்று ஒரு லட்சம் கேட்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம கேட்டோம்னா ஐநூறுரூவா கொடுத்தாங்கல்ல அப்படின்னு ஒரு லட்சம் கொடுத்துருவோம், திருப்பி தர மாட்டாங்க. சின்ன மீனை போட்டு பெரிய மீன் பிடிக்கிறது. ஆமாங்க, ரொம்ப உஷாராக இருக்கணும். பல பேர் அப்படிதாங்க, சின்ன ஒரு ஹெல்ப் பண்ணிட்டு பெரிய லாக் போட்டு விட்டுருவாங்கங்க. அப்போ என்ன ஆகுது, நம்ம மாட்டிக்கிறோங்க. அதனால் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறவங்க எதிர்பார்த்தா அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் பண்ணாதீங்க. ஒன்றுமே பண்ணாமல் யாராவது எதிர்பார்த்தா இஷ்டம் இருந்தால் பண்ணுங்க. கொஞ்சம் பண்ணிட்டு நிறைய எதிர்பார்த்தா இருந்து உங்கள் வாய்ப்பு இருந்து அது பாதிக்க மாட்டேங்கன்னா கொடுங்க. அவ்வளோ கொடுக்கணும்னு அவசியம் இல்லைன்னு புரிஞ்சுக்குங்க. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்குங்க. நான் என்ன பண்ணுவேன்னு சொல்கிறேங்க, நான் எதையுமே எதிர்பார்க்க மாட்டேங்க. ஆமாங்க, உண்மைங்க. நான் இங்கே யாராக இருந்தாலும் சரி என்னால் முடிஞ்ச உதவி செய்வேன். செஞ்சுட்டு திரும்ப அவங்க பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்க மாட்டேங்க. அப்படி எதிர்பார்க்குறதா இருந்தால் பண்ண மாட்டேன், சாரி நோண்டு போயிட்டே இருப்பேன். புரிஞ்சுங்களா? இப்போ ஒருத்தர் வந்து என்கிட்ட வந்து அஞ்சு லட்சம் கேட்குறாரு, என்ன கல்யாணங்க அஞ்சு லட்சம் கொடுங்க ரொம்ப அர்ஜென்ட்டுன்னு கேட்குறாருன்னு வச்சுங்களேன். நான் அஞ்சு லட்சத்தை கொடுத்துட்டு தருவாரா மாட்டாரான்னு எதிர்பார்த்துலாம் உட்காந்துருக்க மாட்டேங்க. கொடுத்தா மறந்துடுவேன், இல்லை கொடுக்க சாரி நோன்னு சொல்லிடுவேன். இல்லை ஒரு முப்பதாயிரம் கொடுத்துட்டு சார் இங்கே இவ்வளோதாங்க முடியுது. அதாங்க பல பேர் நோ சொல்ல தெரியலிங்க, ரூல்ஸ் இல்லைங்க, பவுண்ட்ரி இல்லைங்க, ஒரு லிமிட் இல்லாமல் வாழ்கிறீங்கல்ல, அதாங்க பிரச்சனை.